உங்களை பற்றி நாலு வரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் நேரடியாக அந்த இதுக்கே போயிட்டாங்க. கிளிக்கு ரெக்கை இருக்கும் வரைக்கும் கிழக்கு வானம் தூரம் இல்லை அப்படிங்கிறத வந்து ஆமாம், அதுலேருந்து ஆரம்பிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையாக இருக்குண்ணே.
பொறுத்துங்கள்.
ஆ. ஆனால் அந்த டீச்சர் பேசுகிறாங்கண்ணே, ஒரு நிமிஷம்ண்ணே. வரும் வைரமுத்து ஐயா பேசுகிறாங்க.
ஐயா வணக்கங்க ஐயா.
ஸ்பீக்கர் போட்டு.
நான் தாங்க. எனக்கு உங்களோட இது எல்லாமே நான் இப்போ கேட்டிருக்கேங்க ஐயா. கள்ளிக்காட்டு இதிகாசம் முழுசாக கதையில் கேட்டிருக்கேன், ஆடியோவில். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க ஐயா. உங்களுடைய பாடல்கள் எல்லாமே நான் ரசித்து கேட்பேங்க ஐயா. இருக்கட்டுங்க ஐயா, நன்றிங்க. உங்களை மாதிரி பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் என்றைக்குமே இருக்கணும் ஐயா. சரிங்க ஐயா, நன்றிங்கய்யா. நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா. கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பாங்கய்யா. அந்த நம்பிக்கை தாங்கய்யா எங்களுக்கு வாழ்க்கையிலே, வாழ்க்கை முழுசும் அந்த நம்பிக்கையிலே தாங்கய்யா வாழ்கிறோம்.
சூப்பர் சூப்பர்.
சரிங்கய்யா, நன்றிங்கய்யா. உங்க ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கணுங்கய்யா.
சரி, ரொம்ப எங்களை பெருமைப்படுத்திட்டீங்க. நன்றிங்க, நன்றி. நல்லா படிங்க. ஆ சரிங்கம்மா, நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கம்மா. தேங்க்யூடா, ஆல் the பெஸ்ட்டா, ஆல் the பெஸ்ட்மா. நல்லா படிங்கடா.
என் பேர் தீபிகா. நான் 9th T2வில் படிக்கிறேன். எங்களுக்கு வந்து தமிழ் ஆசிரியர் வந்து தமிழ்ச்செல்வி மிஸ்ஸாக வராங்க. அவங்க வந்து அழகாக லெசன் நடத்துகிறாங்க. எனக்கு அவங்க நடத்துகிறது வந்து ரொம்ப பிடிக்குது. அழகாக நடத்துகிறாங்க, எனக்கு புரியுது அழகாக. அதுவும் இல்லாமல் அவங்க ஒவ்வொரு லெசனுமே எடுத்து சொல்கிறது வந்து ரொம்ப அழகாக எடுத்து சொல்கிறாங்க. எங்களுக்கு அவங்க சொல்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு.
அமைச்சர் என் வகுப்புக்கு வந்திருந்தார். அவர் வந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவருடைய வாழ்த்து கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்தது வைரமுத்து ஐயா கிட்ட பேச வச்சது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. எனக்கு பேசுகிறதுக்கு வார்த்தையே கிடைக்கல. அந்த மகிழ்ச்சியில் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கி. என் வாழ்க்கையில் ஒரு புண்ணியம் கிடைச்ச நாளாக இன்றைக்கி நான் கருதுகிறேன். ரொம்ப சந்தோஷம் எனக்கு.